ஆண்டாள் நாச்சியார் அருளிச் செய்த திருப்பாவை. இன்று நாம் சிந்திக்க இருப்பது திருப்பாவை பாசுரம் 15. எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையேன்மின் நங்கைமீர் போதர்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லோரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். எல்லே இளங்கிளியே இன்னம் உறங்குதியோ, சில்லென்றழையின்மின் நங்கை மீர் போதர்கின்றேன், வல்லை உன் கட்டுரைகள் பண்டே உன் வாயறிதும் வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக. ஒல்லை நீ போதாய், ஒல்லை நீ போதாய் உனக்கென்ன வேறுடையை, எல்லேரும் போந்தாரோ போந்தார் போந்து எண்ணிக்கொள், வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். வல்லானை கொன்றானை மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோரெம்பாவாய். இந்த பாடலுக்கான பொருள், ஏலே என் தோழியே, இளமை கிளியே, நாங்களெல்லாம் உனக்காக இவ்வளவு நேரம் காத்திருந்தும் இப்படியெல்லாம் அழைத்தும் உறங்குகின்றாயே என்று சற்று கடுமையாகவே தோழிகள் அவளை அழைத்தனர். அப்படி இதோ வந்து விடுகிறேன். அப்போது அந்த தோழி சொன்னாலாம், கோபத்துடன் என்னை அழைக்காதீர்கள், கோபத்துடன் என்னை அழைக்காதீர்கள், இதோ வந்து விடுகிறேன் என்கிறாள். உடனே தோழிகள், உன்னுடைய வார்த்தைகள் மிக நன்றாக இருக்கிறது, இவ்வளவு நேரம் தூங்கிவிட்டு இப்போது எங்களிடம் கோபிக்காதே என்கிறாயே என்று சிடுசிடுத்தனர்.
அப்போது அவள், சரி சரி, எனக்கு பேச தெரியவில்லை, நீங்களே பேச்சில் திறமைசாலிகளாக இருங்கள், நான் ஏமாற்றுக்காரியாக இருந்துவிட்டு போகிறேன் என்கிறாளாம். அடியே, நாங்களெல்லாம் முன்னமே எழுந்து வர வேண்டும், உனக்காக காத்திருக்க வேண்டும், அப்படி என்ன எங்களிடம் இல்லாத சிறப்பு உனக்கு இருக்கிறது என்று கடிந்து கொள்கிறார்கள் அந்த தோழியிடம். அவளும் சண்டைக்காரி, பேச்சை விட மறுக்கிறாள். என்னவோ நான் மட்டும் எழாதது போல பேசுகிறீர்களே, எல்லோரும் வந்துவிட்டார்களா என்று கேட்டாளாம். தோழிகள் அவளிடம், நீயே வெளியே வந்து இங்கிருப்போரை எண்ணிப்பார். வலிமை பொருந்திய குவலயாபீடம் என்னும் யானையை அழித்தவனும் எதிரிகளை வேட்டையாடும் திறம் கொண்டவனுமான மாய கண்ணனை வணங்கி மகிழ உடனே வருவாய் என்கிறார்களாம். இவ்வாறு மற்ற எல்லாரையும் எழுப்பி விட்டாயிற்றா என்று இந்த 15வது பாசுரத்தில் திருமங்கை ஆழ்வார் எழுப்பப்படுகிறார். இந்த பாசுரம் இருவர் உரையாடுவது போல அமைக்கப்பட்டுள்ளது. திருமங்கை மன்னனும் இதேபோல் பாசுரங்கள் அமைத்துள்ளார். மானமறு மென்னோக்கி என்று தொடங்கும் திருச்சாழல் பாசுரங்களில் இந்த பாடலை பார்க்கலாம். இளங்கிளியே எனும் சொல் இந்த ஆழ்வாரைத்தான் குறிப்பிடுகிறது. ஆழ்வார்களில் இவர்தான் கடைகோடி இளமையானவர். மேலும் இவர் தம்மை கிளியென்றே சொல்லிக் கொள்வாராம். மென்கிளி போல மிக மிழற்று மென்பேதையே என்பது அவர் வாக்கு. மென்கிளி போல மிக மிழற்று மென் பேதையே என்பது அவர் வாக்கு. கிளி போல் மிழற்றி நடந்து என்றும் இவர் பாடியுள்ளார். கிளியானது பிறர் சொன்னதையே தானும் சொல்லும் அல்லவா? திருமங்கை ஆழ்வாரும் இவருக்கு முன்னால் நம்மாழ்வார் சொன்னதையே சொல்லியிருக்கிறார். நம்மாழ்வார் 4 மறைகளை 4 பிரபந்தங்களில் அருளி செய்திருக்கிறார். அந்த 4 பிரபந்தங்களையும் திருமங்கை ஆழ்வார் 6 அங்கங்களாக பாடியுள்ளார். மாறன் பணித்த தமிழ் மறைக்கு மங்கையர்கோன் ஆரங்கம் கூற என்பது இங்கே நினைவு கூறத்தக்கது. எல்லோரும் போந்தாரோ என்பது நோன்பு நோற்க எல்லோரும் போய்விட்டார்களா என பொருள் தரக்கூடியது. ஆனால் எல்லா ஆழ்வார்களும் போய்விட்டார்களா என்று கேட்டால் ஆமாம், இவர்தான் கடைசியில் எழுப்பப்படுகிறார் என்பது விடையாகும். மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை என்பது இந்த பாடலில் சொல்லப்பட்டிருக்கிறது. மாற்றாரை மாற்றழிக்க வல்லானை மாயனை பாடேலோர் எம்பாவாய். அதாவது மாற்றாரை என்பது செருக்கழித்தலை காட்டும். ஆழ்வாரும் இந்திரன் செருக்கழித்தலை பாடுவார்.
குன்றமெடுத்து ஆணிரை காத்தவன் என்பது அவர் அருளிச் செயலாகும். திருநெடுந்தாண்டகம் நினைவு பெறுகையில் குன்றெடுத்த தோளினான் என்பார். இவர் வாக்கில் இடம்பெற வேண்டும் என்று ஆசைப்பட்டதால் ஆண்டாள் நாச்சியார் வல்லீர்கள் நீங்களே, வல்லீர்கள் நீங்களே நானேதான் ஆயிடுக என்று பாடுகிறார். திருமங்கை ஆழ்வார் நாவன்மை படைத்தவராம். உனக்கென்ன வேறுடையை என்பது இந்த ஆழ்வார் மற்றவர்களிடமிருந்து எப்படி வேறுபடுகிறார் என்பதை கேட்டுகிறது. இவர் மட்டுமே மடல் பாடியவர். மேலும் இவர் நீர்மேல் நடப்பது போன்ற பல விசித்திரங்களை செய்து காட்டியவராம். எனவேதான் எல்லே என்றால் என்ன ஆச்சரியம் என்று நாச்சியார் வியந்து இந்த பாடலில் பாடுகிறார். இவர் ஆறாம் பாசுரத்திலிருந்து இவ்வாறாக ஆறாம் பாசுரத்திலிருந்து 15ஆம் பாசுரம் வரையில் இருக்கக்கூடிய அனைத்து பாடல்களும் பெண்களை எழுப்புவது போல தோன்றினாலும் ஆழ்வார் பெருமக்கள் தாம் எழுப்பப்பட்டு அவர்களின் அருள் வேண்டப்படுகிறது என்பதை இந்த பாடல்களின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ளலாம், சிந்திக்கலாம். இவ்வாறாக இந்த பாடலில் ஒரு பாடலை இரு தரப்பார் பாடுவது போல இந்த பாடல் அமைக்கப்பட்டுள்ளது. அவர்களின் பெயரை குறிப்பிடாமலே இனிமைப்பட பாடியிருக்கிறாள் ஆண்டாள். பெண்களுக்கு பேச கற்றுத்தரவா வேண்டும்? இந்த பாடலில் ஒரு பெண்ணை மற்ற பெண்கள் கலாய்க்கும்படியான ஒரு சூழலை நகைச்சுவை ததும்பும்படி பாடியிருக்கிறாள் ஆண்டாள். படிக்க படிக்க சர்க்கரை துண்டாய் இனிக்கும் பாடல் இது. இந்த பாட்டுடன் தோழியை எழுப்பும் படலம் முடிந்து விடுகிறது. இதுவரை நீங்கள் சிந்தித்தது ஆண்டாள் அருளிச் செய்த திருப்பாவை பாசுரம் 15. நன்றி, வணக்கம்.